சிறகடிக்க ஆசையில் அடுத்தது என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ரொம்பலாம் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு சம்பவம், ஒரு சிறப்பான விஷயம் இப்போ நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ரோகிணி மாட்டுவாங்களா மாட்ட மாட்டாங்களா அப்படின்ற எதிர்பார்த்தோம் இல்லையா, அதுக்கு இப்போ ஒரு விடை கிடச்சிருக்கு. ஸோ ரோகிணிக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்ற விஷயம் இப்போது மீனா மூலமாக எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கு. மீனா வந்து அவங்க தங்கச்சியை பார்க்குறதுக்கு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அங்கே போகும்பொழுது தான் இது மாதிரி ரோகிணி வந்து செக்கப் போகிறாங்க. அங்கே ரோகிணிக்கு வந்து ஏற்கனவே குழந்தை பிறந்திருக்கு அப்படின்றதும், ரெண்டாவது குழந்தைக்கு செக் பண்ண வந்திருக்காங்க அப்படின்றதும் தெரிய வருது. ஸோ இந்த விஷயத்த மீனா ஸ்ருதியிட்ட சொல்ல, ஸ்ருதி ரவிகிட்ட சொல்ல, ரவி முத்துக்கிட்ட சொல்ல, முத்து அவங்க அப்பாட்ட சொல்ல, இப்படி கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் விஜயா காதுக்கு போகுது. விஜயா ரோகிணி கூப்பிட்டு இது மாதிரி உனக்கு ஏற்கனவே குழந்தை பிறந்திருக்கா சொல்லுன்ற மாதிரி மிரட்டிட்டு இருக்காங்க. ஸோ ப்ரோமோ செம்ம சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் ஒரு விஷயம், இந்த ப்ரோமோ கனவை மட்டும் இருந்துடக்கூடாது அப்படின்றதான். இது கனவாக இருந்துச்சு அப்படின்னா செம்மையாக டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படின்றத.